வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். செந்தில் பாலாஜியின் மனைவி அதிரடியாக கைது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜியுடைய மனைவி அதிரடியா கைது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, உண்மைதானா? அது உண்மையான காரணம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. செந்தில் பாலாஜியுடைய மனைவி உண்மையிலேயே கைது செய்யப்படுவதற்கான காரணம் என்னவா வந்து இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஏ டு செட் வந்து பார்க்க போறோம். பொதுவாகவே நம்முடைய தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜியுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியா கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது தொடர்ந்து வெளியாகி இருக்கிறது. ஏன்னா இந்த பூட்டை திருகக்கூடிய சாவியை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஏற்பாட்டுகளையும் ஒரு புறம் ஒன்றிய அரசின் சார்பில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையை வைத்து அனைத்து விதமான ஆட்டங்களையும் ஆட துணிந்து இருக்கிறார்களாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜியின் மனைவி எந்த நேரத்திலும் அதிரடியாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் குண்டை தூக்கி போட்டு இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஓகேங்களா, மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன விதமான சிக்கல்களை எல்லாம் அனுபவிக்க போகிறார், எப்பேற்பட்ட சிக்கல்களை எல்லாம் அனுபவிக்க போகிறார் என்ற சூழல்கள் அப்படின்றது மாறி மாறி இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜியுடைய மனைவி எந்த நேரத்திலும் அதிரடியாக கைது செய்யப்படலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டிலேயே இந்த செந்தில் பாலாஜியுடைய கேசஸ் உடைய இஷ்யூஸ் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறது, தீவிரமாக பரப்பப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னும் ஒரு புறம் வந்து சொல்லப்படுது. ஓகேங்களா? இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் யாரு வந்து தன்னுடைய வெற்றியை வந்து பதிவு செய்யக்கூடிய நபர்களாக வந்து இருக்க போறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய மனைவி மட்டும் அரெஸ்ட் ஆகிட்டாங்கன்னா, அரெஸ்ட் ஆக வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா Dmk நீர்த்து போன ஒரு கட்சியாக மாறிவிடும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டோட்டலா வந்து ஒரு கொலாப் ஆன கட்சியா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுவாங்க. ஸோ அது பண்றதுக்கு தான் இப்போ எல்லா விதமான முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்கிறதாவும் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு நண்பர்களே. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும், திமுகவில் நடைபெற போகின்ற மாற்றங்கள் எப்பேற்பட்ட விளைவுகளை ஏற்படுத்த போகுது, எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது என்பதை.